அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களிலும் இருக்கைகளில் உள்ள அனைவரும் இன்று முதல் ஆசனப்பட்டிகள் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதனை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய வீதி பாதுகாப்பு சபை தலைவர் தெரிவித்துள்ளார். எனினும் ஆசனப்பட்டிகள் பொருத்தப்படாத வாகனங்களுக்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளில் பயணிப்பவர்கள் ஆசனப்பட்டிகளை அணிவதை கட்டாயமாக்கும் விதிமுறைகள் அடங்கிய வர்த்தமானி அறிவிப்பு நேற்று வெளியிடப்பட்டது. சுத்தமான இலங்கை திட்டத்தின் முக்கிய அங்கமாக இந்த முயற்சி செயற்படுத்தப்படுவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சரும் சபை தலைவருமான பிமல் ரத்நாயக்க அண்மையில் விளக்கினார். முன்னர் சுமார் இரண்டாயிரம் ரூபாவாக இருந்த ஆசனப்பட்டிகளின் விலை தற்போது ஐயாயிரம் ரூபாய் முதல் ஏழாயிரம் ரூபாய் வரை உயர்த்துள்ளதாக அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த விலை உயர்வை நுகர்வோர் விவகார ஆணையகம் கண்காணிக்க வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.